தவறு செய்வது இயல்பு. எல்லா மனிதனும் தவறு செய்யணும். தவறு செய்யாதுன்னா கடவுள்னு சொல்லிடும். ஆனால் அந்த மிஸ்டேக்கை நீங்கள் எக்ஸாமின் பண்ணலைன்னா இது ரிப்பீட் ஆகும். சிவில் சர்வீஸில் நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் அட்டம் முடியல, செகண்ட் முடியல, தேர்ட் முடியல, ஃபோர்த்து முடியல, ஃபிஃப்த் முடியல, சிக்ஸ்த்து முடியல, செவன்த் முடியல. ஆண்டவன் அவங்களுக்கு இன்னொரு பெரிய விஷயத்தை வைத்திருக்கின்றார்கள், அது நமக்கு தெரியும். அதனால தான் அவங்களை சிவில் சர்வீஸ்க்கு எடுக்கல, ஆண்டவன் வெளியே வச்சிருக்கான். வேற ஒரு பெருசாக அச்சீவ் பண்ண போகிறாங்க. ஆனாலும் இல்லை ஊர்ல இருந்து மாமா கிடா வெட்டுக்கு வா, சித்தப்பா காது குத்துக்கு வா, அந்த சித்தி புது வீடு புகுமனை புகு விழாக்கு வா, அல்லது இவங்க வந்து கருப்பணசாமி கோயிலில் கெடா வெட்டுறாங்க, வந்து தலையை வெட்டி தான் ஆகணும்னு இவரு கூப்பிட்றாரா? அப்போ இதுலேருந்து நம்ம வெளியே வரலாமா? எல்லாம் தப்பு பண்ணால் தாங்க தெரியும், தப்பு பண்ணாமல் நமக்கு தெரியாது. அப்போ whatsapp, ஃபேஸ்புக் இதான் பிரச்சனையா? இல்லை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சோஷியல் மீடியாவில் இருக்கும் இதுதான் பிரச்சனையா? நீங்கள் அதை எக்ஸாமின் பண்ணாத வரைக்கும் நீங்கள் பண்ணுற தவறுகள் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். இந்த மிஸ்டேக்ஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னாங்க, when you don't examine it, it has got a quality to repeat again. தவறு செய்வது இயல்பு. எல்லா மனிதனும் தவறு செய்யணும். தவறு செய்யாதுன்னா கடவுள்னு சொல்லிடும். ஆனால் அந்த மிஸ்டேக்கை நீங்கள் எக்ஸாமின் பண்ணலைன்னா இது ரிப்பீட் ஆகும். சிவில் சர்வீஸில் நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் அட்டம் முடியல, செகண்ட் முடியல, தேர்ட் முடியல, ஃபோர்த்து முடியல, ஃபிஃப்த்து முடியல, சிக்ஸ்த்து முடியல, செவன்த்து முடியல. ஆண்டவன் அவங்களுக்கு இன்னொரு பெரிய விஷயத்தை வைத்திருக்கின்றார்கள், அது நமக்கு தெரியும். அதனால தான் அவங்களை சிவில் சர்வீஸ்க்கு எடுக்கல, ஆண்டவன் வெளியே வச்சிருக்கான். வேற ஒரு பெருசாக அச்சீவ் பண்ண போகிறாங்க. ஆனாலும் அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து கேட்டிங்கன்னா ஒரே ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி ஸ்டைல் அடாப்ட் பண்ணியிருப்பாங்க, சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு அந்த துணிவும் தைரியம் இருக்கணும். It is not working, change it, fix it, find a new methodology, find a new way. Preparation ஸ்ட்ராட்டஜியை மாற்ற பாருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி பாருங்க. தூங்குற டைமில் பிரச்சனையா? நீங்கள் லேட் நைட் தூங்கி காலையில் எழுந்திருக்கிறீங்க, உங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு மார்னிங் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வேஸ்ட்டாக போகுதா? மைண்டு ஃப்ரெஷ் இல்லாதப்போ ஒரு விஷயத்தை படிக்கிறீங்களா? இதையெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். இது அன்ஃபார்ச்சுனேட்டாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. நான் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷன்னா நீங்கள் உங்களோட தான் இருக்கீங்க, யாருமே உங்களோட இருக்க முடியாது. நிறைய பேர் இப்போல்லாம் ஊரை விட்டு வெளியே போய் படிக்கிறீங்க. சென்னை, ஹைதராபாத், டெல்லி, பாம்பே, எங்கெங்கேயோ போய் படிக்கிறீங்க. உங்களோட அப்பா அம்மாவோ சொந்தக்காரங்களோ வெல்விஷரோ அந்த ரூம்ல இருந்து அந்த இடத்துல இருந்து பார்ப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. அப்போ நீங்கள் தான் அதை கோர்ஸ் கரெக்ட் பண்ணணும். பைலட் மாதிரி இந்த விமானம் சரியான பாதையில் போதாப்பா, பைலட்டை தூங்கினா கூட அந்த கோர்ஸை கரெக்டாக செட் பண்ணி வச்சிருக்கான், நேவிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கரெக்டாக வந்து வண்டி இறக்கிரும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களையே எக்ஸாமின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ரெஷரில் எக்ஸாமின் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ப்ரெஷரில் இருக்கேன் எக்ஸாமின் பண்ணாமல். இந்த சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு பேச வேண்டும் என்னுடைய ஆசை. மைண்டு டிஸ்ட்ராக்ஷனை வெளியே வைங்க. உங்களுக்கு கொடுத்த டைமை கையில் பிடிச்சிங்க. த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் வச்சு. ஏன்னா உங்களுக்கு கிடைக்க போகின்ற வெகுமதி என்பது மிகப்பெரிய வெகுமதி. வெகுமதினா அந்த அந்த மன்னா இந்த புலவனுக்கு என்ன கொடுத்தாய் அப்படின்னு அதில் அந்த வெகுமதி இல்லை. வெகுமதிங்கிறது இந்தியாவுடைய தலையெழுத்தை மாற்றப் போகின்ற வெகுமதி. யாருக்குமே இல்லை, யாருக்குமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் இருந்தாலும் you are drop in a ocean.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கூட ட்ராப் சம்வேர். பட் ஒரு சிவில் சர்வெண்ட்டுங்கிறது is is a person who matters. நம்ம நாட்டில் is a person who matters. மாவட்ட ஆட்சியர் இருபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த கையெழுத்துக்கு இருக்கு. யாரோ நான் நான் எஸ்பியாக இருக்கும்போது எங்கள் கலெக்டர்கிட்ட கேட்டேன், சார் எத்தனை எத்தனை மீட்டிங்கில் எத்தனை கமிட்டியில் நீங்கள் மெம்பராக இருக்கீங்க? அவர் பார்த்தீங்கன்னா டெய்லி மெம்பரை மீட்டிங் மீட்டிங் நடத்திக்கிட்டே இருப்பார். நான் எஸ்பியாக இருக்கும்பொழுது டிசி கலெக்டர். அவர் ஒரு நாள் கணக்கு போட்டு சொன்னார், எத்தனைன்னு தெரியல, ஒரு நாள் எண்ணி சொல்கிறேன் அப்படின்னு. நான் கேட்டேன், எண்ணிட்டீங்களா, எத்தனை கமிட்டியில் இருக்கீங்கன்னு? நூற்றி இருபத்தெட்டு கமிட்டியில் இருக்கேன்ப்பா அப்படின்னார். ஒரு மாவட்ட ஆட்சியர் தமிழ்நாட்டில் நூற்றி ஐம்பது இருக்கலாம், கர்நாடகாவில் நூற்றி முப்பது இருக்கலாம், ஆந்திராவோட இடத்துல இருக்கலாம், ஒன் டுவெண்ட்டி எயிட் ஆவரேஜாக. அந்த என்ன கமிட்டின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்து ஒரு மனுஷன் இறக்கும் வரை எல்லா கமிட்டியிலும் இருக்கார். அவனை பர்த் சர்டிஃபிகேட் எப்படி கொடுக்குறது, அந்த பையன் ஸ்கூலுக்கு என்ன பண்ணுறது, அவங்களுக்கு மிட் டே மீல் ஸ்கீம் என்ன பண்ணுறது, பிரேக்ஃபாஸ்ட் எப்படி கொடுக்குறது, அந்த பையனுக்கு ஸ்காலர்ஷிப் எப்படி கொடுக்குறது, அதுக்கப்புறம் ஸ்கில் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் என்ன பண்ணுறது, அல்லது அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா சுடுகாடை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அந்த நூற்றி இருபத்தெட்டு கமிட்டி பிறப்பிலிருந்து இறக்கும் வரை. இதை விட பெரிய பாக்கியம் யாரு கிடைக்கும்னு சொல்லுங்க. ஆண்டவன் வந்து தீர்மானித்து ஒரு மனிதனை பிறக்க வைக்கின்றான். ஆனால் நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க அந்த மனுஷன் நல்லா வாழ்றானா. அது ஆண்டவன் கையில் கூட இல்லை, அது உங்கள் கையில் இருக்குது. அதனால் நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க்குக்கு எஃபர்ட் இருக்குங்க, எஃபர்ட் இல்லாமல். அதனால் நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. Self motivate yourself, self motivate. பக்கத்தில் வந்தாச்சு, I am there, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட், இன்னும் கொஞ்சம் நேரத்தை சரியாக அட்ஜஸ்ட் பண்ணணும், டிஸ்ட்ராக்ஷன் இன்னும் கொஞ்சம் குறைக்கணும். I am almost தேர்னு செல்ஃப் மோட்டிவேஷன் நீங்களே தான் உங்களுக்கு பண்ணிக்கணும். எக்ஸ்டர்னல் மோட்டிவேஷன் பெருசாக வேலை செய்யாதுங்க. Keep self motivating. வந்துட்டீங்க, இதனால் கிடைக்க போகிற பரிசு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய பரிசு உங்களுக்கு கிடைக்குது. நாட்டினுடைய தலையெழுத்தை முழுமையாக மாற்றக்கூடிய பரிசு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. முடிவு பண்ணிட்டீங்க, நீங்களும் ஆகலாம் ஐஏஎஸ். நான் மதுரை வந்துட்டேன், நான் பேசினேன், நான் கேட்டேன், நீங்களும் யோசிச்சிங்க, அதன் பிறகு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் பின் வாங்கிறாதீங்க. Just be with it, be with it. எந்த காரணத்தும் யார் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் உங்கள் தலைக்குள்ளே ஏறவே கூடாது. ஊரில் என்ன பேசினாலும் சரி, யார் என்ன பேசினாலும், நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் நாங்கள்லாம் கிளம்பி வந்துடுவோம். ஏறுற அந்த மாலையை, போடுற அந்த ஷாலை. இந்த பாப்பாவை எனக்கு அப்போவே தெரியுங்க. இந்த பாப்பா ஃபேஸை பார்த்த உடனே எனக்கு தெரியும், இந்த பாப்பா ஐஏஎஸ் தான். அப்போ அப்பெல்லாம் வருவாங்க, பெரிய பெரிய மீச முருகேசன் வருவார், குப்சாமி அண்ணா வருவார், எல்லாம் வருவாங்க, ஏர்போர்ட்டுக்கே வந்துடுவாங்க. எங்கள் ஊரினுடைய கொழுந்தியா அந்த பையன், எங்கள் ஊர் கிராமத்தை இந்தியா மேப்பில் பதிய வச்சுட்டுலாம் வந்திருக்கா பையன் பிள்ளை டெல்லியிலிருந்து அப்படின்னு. அப்போ உலகம் உங்கள் பின்னாடி வரும். அது வரைக்கும் வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நாங்களாம் ஒதுங்கி சைட்லேயே இருக்கோம். நீங்கள் தனி உலகமாக இயங்குங்க.
யாருக்கிட்டையும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் வேண்டாம், எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகாது. என் அன்பான வேண்டுகோள், யாரையும் போய் எங்கேயும் பார்க்காதீங்க. கல்யாணத்துக்கெல்லாம் நீங்கள் போயிடவே கூடாது. அந்த பக்கம் போனீங்கன்னா நம்ம ஆளுக்கு முடிச்சு விட்ருவாங்க. மேலே ஏறி ஃபோட்டோ எடுத்து இவன் யார் தெரியுமா, இந்த பையன் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறான், இவன் ஐஏஎஸ் ஆனால் அதுலேயே ப்ரெஷர். ஐயோ அவர் இப்போ வச்சனால வந்து என் ப்ரெஷரை குறை குறைன்னு பேசுகிறாரு. நீ மாமா நீ என்ன பண்ணுற, கல்யாணத்தில் போய் சேரை போட்டு உட்கார வச்சு ஊரில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு நான் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணுறேன், நீ ஊரெல்லாம் சொல்லி எனக்கு ப்ரெஷரை வேறு ஏற்றுறேன், எதுக்கு தேவையில்லாமல்? அந்த பக்கமே போக வேண்டாம். மாமா பாட்டுக்கு வருவார், அவர் முய் வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். நீங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். Small small things, small small things. நான் போன முறை பேசும்பொழுது பார்த்தேன், சென்னையில் அது பேசினாங்க. ஒரு தம்பி ஃபர்ஸ்ட் ரோவில் உட்காந்துருந்தான். நான் கேட்டேன், நீ அந்த பையன் இல்லை அப்படின்னு. ஏன்னா என்னோட என்னோட அரசியல் பொதுக்கூட்டத்துலேயே அந்த தம்பியை பார்த்துருக்கேன். அப்புறம் அந்த தம்பியை கூப்பிட்டு சொன்னேன் ஆஃபீஸ்லேயே, தம்பி அரசியல் பொதுக்கூட்டத்தில் இல்லைண்ணே, civil service work out work out ஆகலன்னா அரசியல் வந்துடலாம், ரெண்டு பக்கம் காலை வச்சிருக்கேனே. நல்ல முடிவு தான், நல்ல முடிவு தான். ஆனால் இப்போ எடுக்க வேண்டிய முடிவு இல்லை தம்பின்னு. இப்போ நீ சிவில் சர்வீஸ் ஒர்க் அவுட் ஆகணும் உள்ளே போகணும். நீ போகும்பொழுதே ரெண்டு குதிரை மேலே கால் வச்சு ரெண்டு குதிரை ரெண்டு பக்கம் ஓடிச்சுன்னா உனக்கு உடம்புக்கு என்ன ஆகுன்னு நீ யோசிச்சு பாருங்க. அதனால் ஒரே குதிரை மேலே ரெண்டு காலை வச்சு உட்காந்து ஓடு. மூணு வருஷம் எங்கேயும் போயிடாது, எந்த மீட்டிங் வந்துடாது. அந்த மீட்டிங் வரும்போதே சொன்னேன், அண்ணா இந்த மீட்டிங் வந்திருக்கேன் தப்பாக நினச்சக்கூடாது, இந்த மீட்டிங் நல்ல மீட்டிங் தாயான். நம்ம நந்தகுமார் சார் ஏதாவது சொன்னார்னா நான் நல்ல விஷயம் கிடைக்கும், நீ வீட்டுக்கு போய் அதை படித்து பாஸ் ஆக அப்படி. அதனால் உங்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் சகோதர சகோதரிகளே, டிஸ்ட்ராக்ஷனை வீட்டு வாசலுக்கு வெளியே வைங்க. ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இன்னையிலேருந்து சங்கல்பம் எடுங்க. நோ, எந்த விஷயம் நான் செஞ்சால் கூட இதனால் எனக்கு சிவில் சர்வீஸ்க்கு உதவி இல்லைன்னா செய்யாதீங்க, செய்யாதீங்க, don't do it. முழுசாக கொடுத்துட்டு முழுசாக பரீட்சை எழுதிட்டு எல்லா எஃபர்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் கிடைக்கலினா, ஏ god எனக்கு வேற ஏதோ ஐடியா வச்சிருப்பியாட்டிருக்கு, அங்கே உன்னை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு தோண்டில் துண்டை போட்டு கிளம்புவாங்க. அவ்வளோதான், அவ்வளோ. அந்த மைண்ட் செட், அந்த மைண்ட் செட் ஃபுல்லாக போட்ட சார் எஃபர்ட்டை, இதுக்கு மேலே முடியாது சார் என்னால், என்னென்ன பிரயத்தனம் பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டேன் சார். ஏன்னா அதுக்கப்புறம் வந்தவங்க இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ஆட்களாக உட்காந்துருக்காங்க. மாயாவதி உத்தரப்பிரதேசனுடைய சீஃப் மினிஸ்டர், டெல்லி போய் சிவில் சர்வீஸ் படித்தாங்க, கிராக் பண்ண முடியல. கான்ஷிராம் பார்த்தாரு, கூப்பிட்டாங்க, நீ வந்து கட்சியில் சேருமான்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா சொல்லாங்க. சிவ பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க, நிறையா இருக்காங்க. ஸோ ஆண்டவன் உங்களுக்கு வேற ஏதோ எழுதி வைத்து விட்டான் என்று அர்த்தம். அது எப்போ நடக்கும்னா ஃபுல் எஃபர்ட்டை போட்டு ஃபுல்லாக போட்டு முடியலைங்கிற நம்பிக்கையோட பெருமையோட சந்தோஷத்தோட நடந்து வரும். இந்த மூன்று வார்த்தையும் சேர்ந்து இருக்கணும். நம்பிக்கை இருக்கணும், பெருமை இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். அதனால எதுக்கு பயம்? இப்படி முடிவு பண்ணிட்டீங்கன்னா பயம் எங்கிருந்து வருது? எதுக்கு பயம் வருது? எதுக்கு ப்ரெஷர் வருது? எதுக்கு ப்ரெஷர் வருது?
அண்ணே எனக்கு இந்த வேலை கிடைச்சி ஆகணும். எஸ், எஃபர்ட்டை போடுவோம், பக்கத்தில் வந்தாச்சு. ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ். இந்தியா வந்து ஒரு ஹைலி இவால்வ்டு டெமோக்ராட்டிக் நேஷன். இங்கே எதுவும் ஃபிக்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. அண்ணே எம்பிட்டு வந்து லெட்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே போட்டுருவீங்களானே ஒரு பத்து மார்க் எக்ஸ்ட்ரா கிடையாது. Highly evolved democratic setup, check and balance, president of India, அந்த யூபிஎஸ்சிக்கு ஒரு சேர்மன், போர்டு மெம்பரு, எல்லா இடத்துலையும் வந்து செக் அண்ட் பேலன்ஸ் பண்ணி யார் paper யாருக்கும் தெரியக்கூடாது. அதனால தான் இந்தியன் டெமோக்ரஸி. இப்போ பாகிஸ்தான்காரன் எங்கே இருக்கான்னு பாருங்க. ஒரே நாட்டை ஒரே நேரத்தில் ரெண்டு நாடு பிறந்துச்சு. நீ பாகிஸ்தான் எங்கே இருக்குன்னு பாருங்க. அவனே துப்பாக்கி எடுத்து வச்சுக்கிட்டான். டேய் நீ எனக்கு பணம் கொடுக்கலாம் நான் சுட்டுக்குவேன் அப்படின்னு நான் புதுசாக இருக்குன்னு. அதாவது இத்தனை நாளாக வந்து துப்பாக்கியை நம்மளே காட்டி நீ பணம் கொடுக்கலாம் நீ சுற்றுவன்னு பார்த்த சினிமா இருக்கு. முதன் முதல்ல ஒரு நாடு ஐஎம்எஃப்பை பார்த்து கேட்குது, நான் பாகிஸ்தானு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நீ பணம் கொடுக்கல என்னை நானே சுட்டுக்குவேன். ஐஎம்எஃப் காரனு போனால் போதும், இது உலகத்தில் யாருமே செய்யாத இப்போ பாகிஸ்தான் செஞ்சு I M F tree world bank tree பணம் வாங்கி அந்த நாட்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் சர்வெண்ட்டை கொடுக்குறக்கே ஐஎம்எஃப் பணம் கொடுத்துட்ருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்? ஐந்தாவது பொருளாதார நாடு, உங்கள் கண் முன்னாடி மூன்றாவது நாடாக மாறப்போகுது இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்பில் இவால்வ் ஆயிருக்கும். பாகிஸ்தானில் சுதந்திரத்திற்கு பிறகு இருபத்தி ஏழு பிரதம மந்திரிகள் வந்திருக்கின்றார்கள். ஒரு பிரதம மந்திரியோட அஞ்சு வருஷ டேர்மை இது வரைக்கும் முடிக்கல. அஞ்சு வருஷம் யாருமே முடிக்கல. நம்ம இதில் பாருங்க. அதனால் நல்ல நாட்டில் நல்ல ஒரு சிவில் சர்வீஸ் செட்டப்பில் நல்ல ஒரு சிஸ்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. எதையுமே நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம். ப்ராசஸை மட்டும் நம்புங்க. ப்ராசஸ், எக்ஸாமினேஷன், அதை நான் எழுதுகிறேன், ஸ்கேலிங்னு மார்க்ஸ் எல்லாம் இருக்குது, நான் வேறு வேறு ஆப்ஷன்லாம் இருந்தால் கூட கொஞ்சம் ஸ்கேலிங் எல்லாம் போடுவாங்க, எனக்கு அதன் மூலமாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களுடைய பயணத்தை தொடருங்க. தைரியமாக இருங்க. மூணு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றுமே கிடைக்கலனா கூட சந்தோஷமாக வாங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நாலேஜ் வந்து unmatchable knowledge, unmatchable, unmatchable, unmatchable. நிறைய பேர் கேட்பாங்க, அண்ணாமலை என்ன என்னண்ணே நீங்கள் நல்லா பேசினாலும் சரி கெட்டதாக பேசினாலும் சரி, ஆனால் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் வச்சிருக்கீங்களே. நான் நான் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷன் கண்ட இதெல்லாம் படித்து டீ கடை பேப்பரெல்லாம் படித்து என்னவாக இருந்தாலும் நமக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஓ இதுதான் இஷ்யூ, இதுதான் இஷ்யூ, ஓ இதை வச்சு நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு. அன்மேட்சபிள் நாலேஜ். இது நேச்சுரலாகவே உங்களுக்கு அந்த மைண்டு ட்ரெயின் ஆகிருக்கும். எதாக இருந்தாலும் நீங்கள் ஒரு மாதிரி பார்ப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கிஃப்ட். இந்த ப்ராசஸே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துரும். அதனால் நீங்கள் அனைவருமே வெற்றியடைய வேண்டும். அதுதான் எங்கள் ஆசை, எங்கள் ப்ரேயர், ஆண்டவனுக்கு எங்களுடைய வேண்டுதல். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு சகோதர சகோதரரும் வெற்றி அடைந்து நாளைக்கு நீங்கள் ஏதாச்சும் பெரிய அதிகாரியாக இருப்பீங்க. நான் எங்கேயாச்சும் ரோட்டில் இருக்கிற பக்கத்தில் ஏர்போர்ட் போகும்போது சொல்லணும், சார் அன்றைக்கி நீங்கள் மதுரையில் பேசுனீங்களா, நான் தான் அப்படின்னு. தம்பி ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு சிறப்பு. அதை கேட்கணும். அது எங்களுக்கு ஒரு ஆனந்தம், ஒரு பாக்கியம், எங்களுடைய பிறவி பயன் அது. அது நிச்சயமாக நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்குது. இல்லாட்டி தினமலரும் பண்ண மாட்டாங்க. இல்லாட்டி இவ்வளவு விஷயங்களை ஒரு ஒரு ஊராக போய் சென்னை முடிச்சு, திருநெல்வேலி முடிச்சு, மதுரை முடிச்சு, பெரிய ஒரு செட் பண்ணி உங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பேசி, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிறவி பயன், ஒரு paper நடத்துகிறோம், ஒரு நேஷ்னலிஸ்டிக் paper, ஆரம்பத்துலேருந்து இப்படி இருக்கும், நம்ம செய்யணும் அப்படிங்கிறது. இல்லாட்டி நம்முடைய கிங் மேக்கர்ஸ் அவங்க எவ்வளோ கடினமான ஒரு ஜேர்னியில் வந்திருக்காருன்னு எனக்கு நன்றாக தெரியும். அவருடைய தாயார் இங்கே இருக்காங்க, சாதாரண ஜேர்னி இல்லை அவருடைய ஜேர்னி எல்லாம். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இப்போ வெற்றியாளர். ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வெற்றியாளர் கிடையாது, இவங்களாம் வெற்றியாளர்லாம் மாற்றிக்கிட்டாங்க. நான் ப்ரிப்பேர் பண்ண போனேன், கிடைக்கல, அப்போ தோல்வியாளர் தான். பேட்ச்மேட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க பாஸ் ஆகிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நூறு கணக்கில் உருவாக்கி உருவாக்கி அப்படியே வண்டி வண்டி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த இந்த லிஸ்ட்டை பார்த்தாவே பாருங்கள், பெரிய பெரிய பேர்கள்லாம் அந்த லிஸ்ட்டில் போட்டிருக்காங்க. இப்போ வெற்றியாளர் தானுங்க. இவர் சிவில் சர்வீஸ் ஆயிருந்தா கூட ஒருத்தர் ஆயிருப்பார். இன்னைக்கு வருஷம் வருஷம் நூறு நூறு பேர்த்து ட்ரெயினில், பஸ்ஸில், ஃப்ளைட்டில் அனுப்பிட்டு இருக்காரு. சின்ன சின்ன கிராமம். அதுவும் மேடம் பினோ ஜெஃபைன், அந்த I F S officer, India's first visually challenge I P S officer, அந்த மாதிரி வித்தியாசமான மனிதர்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து இன்னைக்கு ஹை சீட்டில் உட்கார வச்சிருக்காங்க. இந்த அனைத்தும் உங்களுக்கும் சாத்தியம். முழுமையாக நம்புங்க, நம்பிக்கையோடு இருங்க, பெசிமிஸ்டிக்காக இருக்காதீங்க, ஆப்டிமிஸ்டிக்காக இருங்க, நல்லதை மட்டும் பாருங்கள். யார் உங்களை பற்றி என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாலும் கண்டுக்காதீங்க. ஏன்னா அது பதில் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா டைம் அதுக்கே போயிடும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அதுக்கே பதில் சொல்லிட்டு இருக்கோம். நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் காலையில் நம்ம டீம்கிட்ட கேட்பேன், எத்தனை பேர் என்னை திட்டிருக்காயா அப்படின்னு. எல்லாரும் உங்களை தானே திட்டுறாங்கன்னு. சரி, அதை திட்டுட்டோம், பட் எத்தனை திட்டுக்கு மட்டும் நான் பதிலடிக்கணும்னு சொல்லுங்கள். ஆனால் இதுக்கு பதிலளிங்க, இதுக்கு பதிலளிங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அது ஏழு இருக்கும், அப்புறம் அது அஞ்சாச்சு, அப்புறம் மூணு ஆச்சு. இப்போ காலையில் நான் கேட்கறதே விட்டுட்டேன். ஊரே நம்மளை திட்டும்போது நாம் எதுக்கு போய் கேட்கணும்? அவன் சோசியல் மீடியாவில் திட்டுறான், இந்த கட்சிக்காரன் திட்டுறான். ஏன்னா நம்ம ஒரு கொள்கை எடுத்திருக்கோம், அதில் பேசுகிறோம். சில பேர்த்துக்கு அதில் ஒரு கோபம் வரத்தான் செய்யும். அதே மாதிரி தான் நீங்களும், இது உங்கள் பயணம், உங்கள் வாழ்க்கை, நீங்கள் எடுத்த முடிவு, நீங்கள் செய்ய வேண்டும்னு நினைக்கிறீங்க. நாலு பேர்த்துக்கு இது பிடிக்காம தான் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கூடாது. பட் நீங்கள் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா there is no end to it. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் போய் ஜஸ்டிஃபை பண்ணோம், அண்ணே நான் ஏன் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷன் போகிறேன்னானே இதானே இதானே காரணம். யாருக்கும் தேவையில்லைங்க. உங்கள் பாட்டு நீங்கள் ஜாலியாக படிங்க, யாரையும் போய் எங்கேயும் பார்த்து கூனி குறுக வேண்டாம். இல்லை மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, உள்ளூரில் என்ன நினைப்பான், எதுக்குங்க நிமிர்ந்து நில்லுங்க, என்னங்க அதில் பயம்? நாளைக்கு நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் உடனே முதல் நான் தான் வருவேன். எனக்கு இந்த இந்த பாப்பாவை பார்க்கும் பொழுதே தெரியும் தமிழகத்தினுடைய எதிர்காலம் இந்த பாப்பாவுடைய கண்ணிலே தெரிகிறதுன்னு. நானுன்னா என்னை மாதிரி ஒரு நாலு பேர் வருவாங்க மாலையோட வந்து, என்ன இந்த தம்பி பாருங்க அப்படின்னு. அதெல்லாம் நடக்கும், நான் எழுதி கொடுத்துட்டு போகிறேன், நடக்கும், உங்களுக்கு அது நடக்கத்தான் போகுது. அதனால் don't worry, correct பாத்தில் கரெக்டாக போகிறீங்க, நிச்சயமாக வெற்றி அடையணும். ப்ராசஸை கரெக்டாக பண்ணுங்கள், ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, ஃபிட்னஸை பார்த்துக்குங்க, நல்லா சாப்பிடுங்க, பாசிட்டிவான விஷயங்களை தேடி தேடி பாருங்க. சரிங்களா? ஏன் கரெக்டாக கரெக்டாக சொன்னோன்னா இல்லை வேறு. அதனால் நிச்சயமாக நீங்கள், ஏன்னா முன்னர் இருக்கிற எங்கள் மாவட்டத்தினோட தலைவர் என்னை அப்படியே மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கார். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் சாதிக்க போகின்றீர்கள். இந்தியாவுனுடைய தலையெழுத்தை மாத்துறீங்க. ஏன்னாங்க நான் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட பிரதமரை பற்றி பேசுவது என்னுடைய கடமை. அந்த மனுஷன் தவமாக உட்கார்ந்திருக்கார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அது அடிச்சே ஆகணும் யான். முதல்ல இந்தியானாவே ஒரு ஒதுக்கப்பட்ட நாடாகத்தான் இருந்துச்சு. ஹை டேபிளில் நமக்கு வந்து இடமே இல்லை.
American high table, United Nations high table இங்கே ஓரத்தில் உட்காந்துருப்போம். என்ன அவன் ஸ்டாண்டுனா, அமெரிக்காக்காரன் என்ன ஸ்டாண்ட் எடுத்தானோ அதான் என் ஸ்டாண்டு, யான் கட் காப்பி பேஸ்ட் அப்படி. இன்னைக்கு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு மிக முக்கிய நாடாக இருக்கும். ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை இன்னைக்கு தேதியில் ஒரே நேரத்தில் ஜி டுவெண்ட்டினுடைய பிரசிடென்ட் ஜி டுவெண்ட்டினுடைய பிரசிடென்ட் நாம் இருக்கோம். நீங்கள் கேட்கலாம், அதில் என்ன விசேஷம்? பல நாடுகள் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்களே, இந்தியா பிரசிடென்ட் ஆனது என்ன விசேஷம்? எல்லா நாட்டுக்கும் ஒரு ஒரு நாள் இருக்கு, நான் பதில் சொல்கிறேன். இன்னைக்கு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய பிரசிடென்ட் இந்தியா ஒரே நேரத்தில். இன்னைக்கு இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எஸ்சிஓ, உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு security grouping of country. Russia, America, நம்ம எல்லாமே பெரிய பெரிய நாடுகளாக இருக்கும். எஸ்சிஓங்கிறது முக்கியமான ஒரு அமைப்பு, அதனுடைய பிரசிடென்ட்டும் இந்தியா. ஒரே நேரத்தில் இந்தியா என்று மூன்று மிகப்பெரிய அமைப்புகளில் எனக்கு இருக்கு. சமீபத்தில் ஒரு பெர்மனன்ட் மெம்பர், இந்த பி ஃபைவ்னு சொல்கிறோம் யுனைடெட் நேஷன்ஸில், அந்த பெர்மனன்ட் மெம்பர் ஒரு ஃபாரின் மினிஸ்டர் சொன்னார், யோ இந்தியாவை நீங்கள் பெர்மனன்ட் மெம்பர் ஆக்கலினா ஐநா சபைக்கே நீ மரியாதை இல்லையா? பாருங்க எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. ஒரு பி ஃபைவ் ஒரு பி ஃபைவ் நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்கிறாங்க, யோ என்ன ஜியோ பாலிட்டிக்ஸ் அதெல்லாம் விட்டுருங்கய்யா, இந்தியாவை நீ ஐநா சபையில் பி சிக்ஸாக நீ பண்ணி இந்தியாவுக்கு பெர்மனன்ட் மெம்பர் கொடுத்து வீட்டோ பவர் கொடுக்கலினா ஐநா சபைக்கே மரியாதை இல்லை. ஏன்னா நீ என்னதான் ஐநா சபையில் கூட்டம் போட்டாலும் என்னதான் ஐநா சபையில் கூட்டம் போட்டாலும் கூட ரஷ்யாக்காரனும் உக்ரைன்காரனும் மோடிஜியை கூப்பிட்றான், என்னையா பண்ணலான்னு சொல்லுங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு மாரல் சூப்பர் பவராக நாம் இறங்கியிருக்கோம். எல்லாரும் நம்மளை பார்க்குறோம், எவ்ரிபடி is witness. European யூனியனே சேர்ந்து சொல்லுது, உக்ரைன்லேருந்து வரக்கூடிய பெட்ரோலியமை ஒரு பேரலை அறுபது டாலருக்குள்ளே தான் வாங்கணும் அப்படின்னு, ப்ரைஸ் கேப்பிங். மிச்சவங்க எல்லாம் ஏற்றுக்கல, எல்லாம் சொல்கிறாங்க இந்தியாவுடைய ஸ்டாண்டை பாரு, இந்தியா வேற மாதிரி டீல் பண்ணுது, நீ யார் எங்களுக்கு சொல்கிறாங்க, நாம சொல்லிங்க, நம்மை சார்ந்திருக்கக்கூடிய நாடுகள் சொல்கிறாங்க. சமீபத்தில் யுனைடெட் நேஷன்ஸில் ஜமைக்காவுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒரு லேடி, எங்களுடைய ஹார்ட் மட்டும் இந்தியாவுக்காக இல்லை, எங்கள் பிளட்லேயும் இந்தியா இருக்குது அப்படின்னு. அது ரொம்ப கூர்ந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் சாதாரண விஷயம். அந்த அம்மா சொன்னதில் ஒரு அடிப்படை உண்மை இருக்குங்க. அமெரிக்காக்காரன் முப்பது கோடி பேர்த்துக்கு கொரோனா டோஸ் போடணும், இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்தை தான் போட்டிருக்கான். மொத்தம் முப்பது கோடி பேர் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் சை ஃபைசர் கம்பெனியில் ஒரு பத்து கோடி டோஸை ரிசர்வ் பண்ணி வச்சுட்டான். ஒருவேளை தேர்ட் வேவ் வந்தால் எனக்கு அது கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஃபைசர் கம்பெனியில் சொல்லிட்டான், நீ அமெரிக்கன் ஹெட் குவார்ட்டர்ட் கம்பெனி, அமெரிக்காவில் நடத்தக்கூடிய ஒரு கம்பெனி, நீ வேற நாடுகளுக்கு கொடுத்தா கூட என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கொடு, நீ வேற நாட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ஷார்ட்டேஜ் ஆனால் என் மக்களுக்கு கஷ்டப்படும். இது அமெரிக்காவுடைய ஸ்டாண்டு, மாரல் சூப்பர் பவருங்கிற பேர். இந்தியா இன்னைக்கு இருநூத்தி பத்தொம்போது கோடி டோஸ் போட்டாச்சு. First dose, second dose, booster dose. அதில் மேக் இன் இந்தியா மட்டும் இல்லைங்க, made in India, made for India, அதை தாண்டி மேட் ஃபார் WORLD, உலகத்துக்காக செஞ்சது இந்தியாவில். இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதியிலைங்க இருபத்தி நாலு கோடி டோஸ் நூற்றி ஒரு கண்ட்ரிக்கு அனுப்பிச்சிருக்கோம். One nought one countries in the world, twenty four crore doses நாம அனுப்பிச்சிருக்கோம் நூற்றி ஒரு நாட்டுக்கு. அமெரிக்காக்காரன் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கான், வாங்கி வாங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு result ஐ பாருங்க. ஓ, இந்த புதுசாக ஒரு வேவ் வருது, சைனாலிருந்து வந்திருக்கு. இன்னைக்கு தேதியில் சைனால நமக்கு அஃபிஷியல் நம்பர் தெரியாது, லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு தினமும் கொரோனா இன்ஃபெக்ஷன் சைனால. அமெரிக்காவில் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் வந்து ஐம்பதாயிரத்தை தாண்டுது பெர் டே. இந்தியா வந்து பிலோ தௌசண்ட், பிலோ தௌசண்ட். உலக நாடுகளுக்கு நாம் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி மேனேஜ் பண்ணுறது நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஹாஸ்பிட்டல் எப்படி ரன் பண்ணணும், ஆக்சிஜன் எப்படி கொண்டு போகணும், மருந்தை எப்படி கடைக்கோடியில் கிராமத்தில் இருக்கிற மனிதனுக்கு ரீச் பண்ணணும், எப்படி ஹேர்ட் இம்யூனிட்டியை பில்ட் பண்ணணும், இதெல்லாம் நம்ம சாதனைகளுக்கு. என்னதான் மறுத்து பேசினாலும் கூட அப்படிப்பட்ட இந்தியாவில் நீங்கள் நுழைஞ்சிருக்கீங்க. இப்போ சாதாரண இந்தியா கிடையாதுங்க. ஒரு மாரல் சூப்பர் பவராக உலக நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மாறக்கூடிய நாட்டில் நீங்கள் ஒரு பச்சைங்கில் கையெழுத்து போடக்கூடிய அரசு அதிகாரியாக லட்சக்கணக்கான மனிதர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலம் பொருந்திய, அதே நேரத்தில் மாரல் இருக்கக்கூடிய, பலம் இருந்தாலும் கூட மாரல் இருக்கணும் இல்லைங்களா? அந்த பலத்தை எங்கே பயன்படுத்த போகிறீங்க, எப்படி பயன்படுத்த போகிறீங்க, எந்த ஏழை மக்களுக்கு பயன்படுத்த போகிறீங்க, எந்த இல்லாதவர்களுக்கு அரசு திட்டத்தை கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க, பாலிசியை எப்படி மாற்றி ஜாதிகள் இல்லை ஏழைகள் இல்லைன்னு நம்ம சொல்கிற அந்த கூற்றை வந்து உங்கள் காலத்தில் நீங்கள் நனவாக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் be at it, don't get disappointed. தொடர்ந்து முயற்சிங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய பிறவி பயனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு, குறிப்பாக இந்த அரங்கத்தில் இருக்கை இல்லை, வெளியே அமர்ந்திருக்கின்றீர்கள், கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தாலும் கூட வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு அந்த அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே வர முடியல, இருந்தாலும் நான் வந்து யூடியூப்பில் பார்ப்பேன், நான் வந்து வேறு வேறு சேனலில் பார்ப்பேன்னு மாணவர்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு, so this is going to be a great year, great century, great twenty five years. ஒரு நல்ல ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க. அரசியலெல்லாம் தாண்டி நாட்டுக்காக வேலை செய்யுங்க, மக்களுக்காக வேலை செய்யுங்க, நல்லது பண்ணுங்க. ஏழை மக்களுக்காக கூட எப்பவுமே ஏழைகளுடைய பங்காளனா எப்பவுமே இருங்க, எப்பவும் எப்பவும் வெற்றி கொடுத்துறாங்க. அதுக்கு பவரை எதுக்கிறனாலும் எதிருங்க. கடைசி அந்த ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்ற ஆசை. ஒரு ஏழையோட நிற்கணும், ஆனால் பவர் அதுக்கு எதிராக இருக்குன்னா பவர் எதிர்த்து நில்லுங்க, உலகம் உங்களோட இருக்கும். அதெல்லாம் பயந்துக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றாகாது. போனால் ஒரு டிரான்ஸ்ஃபர் தான் போடுவானுங்க, அதை வாங்கிட்டு அடுத்த ஊருக்கு போகலாம். ஆனால் உங்கள் மனசாட்சிப்படி இவனோட நான் நிற்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா நில்லுங்க. இதுதான் உங்கள் சிவில் சர்வீஸ் கெரியரை டிஃபைன் பண்ண போகிற இன்ஸ்ட்ருமெண்ட். டிரான்ஸ்ஃபராக கூடிய அடுத்த அடுத்த ஊருக்கு பெட்டி கட்டி நான் வண்டி ஏறிட்டு போகிறேன். அதை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நாடு மாறுங்க, நாடு மாறணும், நீங்கள் மாற்றுவீங்க. வாய்ப்புக்கு நன்றி சொல்லி, தினமலருக்கு நன்றி சொல்லி, கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமிக்கு நன்றி சொல்லி உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.